தேவாரம் சுற்றுப்பகுதி மக்களின் தேவாரம் மக்களின் அரை நூற்றாண்டு கோரிக்கையை அரை நூற்றாண்டு கோரிக்கையை நிறைவேற்று, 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 நிறைவேற்று. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தேவாரம் சுற்றுப்பகுதி மக்களின் ஏல தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஏல தோட்ட தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தூண்டாதே, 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 தூண்டாதே. தேவாரம் சுற்றுப்பகுதி மக்களின் தேவாரம் சுற்றுப்பகுதி மக்களின் ஏல தோட்ட கூலி தொழிலாளர்கள், ஏல தோட்ட கூலி தொழிலாளர்களை போராட தூண்டாதே, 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 போராட தூண்டாதே. புறக்கணிப்போம். சாக்கூலுத்து மெட்டு சாலை அமைக்க அரசியல் கட்சிகளை புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு. ஒன்றிய அரசு, தமிழக அரசு, ஒன்றிய அரசு, தமிழக அரசு, அனுமதி கொடு, அனுமதி கொடு. வனத்துறையே, வனத்துறையே, அனுமதி கொடு, அனுமதி கொடு. நிறைவேற்று, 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 நிறைவேற்று. சாக்கூலுத்து மெட்டு சாலையின் சாக்கூலுத்து மெட்டு சாலையின் திட்டத்தை நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. சாக்கூலுத்து மெட்டு சாலையின் திட்டத்தை நிறைவேற்று. சாமானியன் மட்டும்தான் சட்டமா? சாமானியன் மட்டும்தான் சட்டமா? அரசு துறைக்கு சட்டம் இல்லையா? அரசு துறைக்கு சட்டம் இல்லையா? வனத்துறையே, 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 மதித்திடு, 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 மதித்திடு. தமிழக அரசு அறிவித்த அனுமதியை மதித்திடு. தமிழக அரசு அளித்த அனுமதியை மதித்திடு. நிறைவேற்று, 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 நிறைவேற்று.
சாக்கூலுத்து மெட்டு சாலை திட்டத்தை நிறைவேற்று, நிறைவேற்று. போராடுவோம், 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 போராடுவோம். சாக்கூலுத்து மெட்டு சாலை திட்டத்தை, சாக்கூலுத்து மெட்டு சாலை திட்டத்தை நிறைவேற்றும் வரை போராடுவோம், நிறைவேற்றும் வரை போராடுவோம். நகல் எரிப்போம், நகல் எரிப்போம், நகல் எரிப்போம், நகல் எரிப்போம். தமிழ்நாடு அரசிதழில், தமிழ்நாடு அரசிதழில் சாக்கூலுத்து மெட்டு சாலைக்கு அனுமதி அளித்து வெளியிட்ட அரசிதழின் நகலை எரிப்போம், அரசிதழின் நகலை எரிப்போம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அரசிதழில் வெளியிடப்பட்டு அடிக்கல்லும் நாட்டினார் எம்ஜிஆர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. இப்போது எம்ஜிஆரும் இறந்து விட்டார். இந்த சாலை கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கிருந்து மக்களால் தோ வெட்டப்பட்டு, அந்த சாலை அங்கிருந்த மக்களால் வெட்டப்பட்டு இரண்டும் இணைக்கப்பட்டு ஒரு ஜீப்பு, ஒரு நான்கு சக்கர வாகனம் போகும் அளவுக்கு இந்த இந்த சாலை வந்து வெட்டப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்தாக இந்த மத்திய மாநில அரசுகளின் கவனக்குறைவால் இந்த சாலை மழையால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இந்த இந்த சாலை இன்னும் அந்த செப்பனிடப்படாமல் தூர் சரி சரிப்படுத்தப்படாமல் அந்த சாலை வந்து வெறுமனே போடப்பட்டு இன்று மூடப்பட்டு கிடக்கிறது. இந்த இதை அரச கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இதை கொண்டு செல்வதற்காக இந்த பகுதி எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசி இருக்கிறாரு. அதை பேசியும் இந்த மக்களோட இந்த அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்று கேட்டீர்கள், இந்த சாலை இங்க தேவாரத்திலிருந்து வெறும் ஏழு கிலோமீட்டரு ஹில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில் வெறும் ஏழு கிலோமீட்டர் தான். நாங்கள் சுற்றி போகணும்னா உடுப்பஞ்சோலைக்கு இங்கிருந்து கூலி தொழிலாளிகள் இங்கிருந்து உயிரை பணயம் வைத்து இந்த அரசாங்கம் மக்களை குடிக்க வைத்து கணவனை குடிக்க வைத்து விட்டது. மீதம் இருக்கிற பெண்கள் தான் வேலைக்கு போய் இங்க இருக்கிற கடனை அடைக்க முடியும் என்ற நிலையில் இருக்கும்போது அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வெறும் முன்னூறு ரூபாய் கூலிக்காக இங்கிருந்து எண்பது கிலோமீட்டர் போடிமெட்டு வழியாக சென்றால் நூறு கிலோமீட்டர் உயிரை பணயம் வைத்து போகிறார்கள். தினந்தோறும் ஒரு ஒரு விபத்து நடக்குது. விபத்துல இருபது மக்கள், இருபதுக்கும் மேற்பட்ட மக்கள் ஒவ்வொரு காயமடைகிறார்கள். பத்து பேர், இருபது பேர், மூணு பேர், நாலு பேர் இறந்து போகிறார்கள். அவர்கள் குடும்பத்திற்கான வாழ்வாதாரம் எங்கிருந்து வரும்? இந்த மக்களுடைய வரி பணத்தை வாங்கி கொண்டு அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற அரசாங்கங்கள் செவி சாய்க்கிற செவி சாய்க்க மாட்டேங்குது. அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இன்று இந்த போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். இந்த போராட்டம் மேலும் மேலும் அதாவது அரசுக்கு எப்படி கடத்த வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். இன்று அறவழியில் போராடுகிறோம், அடுத்து உண்ணா அடையாள உண்ணாவிரதம், அடுத்து தொடர் உண்ணாவிரதம், அடுத்து சாகா சாகுமறை உண்ணாவிரதம், அடுத்து தடையை மீறி அரசு இதழ்களை அரசு இதழை எரிப்போம். இந்த மாதிரியான போராட்டத்தை நாங்கள் திட்டமிடுகிறோம். பாண்டியர்குல வணிகர் சங்கம் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால் அதை முடிக்காமல் நாங்கள் விட மாட்டோம். அதை கண்டிப்பாக இந்த சாக்கூலுத்து மெட்டு சாலை திறக்கும் வரை இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். சாக்கூலுத்து மெட்டு சாலையை அடையும் வரை போராடுவோம் என்று இந்த இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு ஒடுக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு ஒடுக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். பாண்டியர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். பாண்டியர் குல வணிகர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். சாக்கூலுத்து மெட்டு சாலையை திறக்க கோரிய ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும்.
மாமா நறுக்குன்னு சுருக்குன்னு நேரம் எனக்கு தேவையில்ல.
தேவாரம் சாக்கூலுத்து மெட்டு சாலை அமைக்க கோரி பாண்டியர் குல வணிகர் சங்கம் நடத்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திரளாக வருகை தந்துள்ள அத்தனை உறவுகளுக்கும் நான் சார்ந்திருக்கும் பாண்டியர் குல வணிகர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கு கூடியிருக்கின்ற கூட்டம் கூடி கலைகின்ற கூட்டம் கிடையாது. ஓடாத மானும் போராடாத இனமும் மீண்டெழுந்ததாக சரித்திரம் கிடையாது என்று எங்கள் தலைவர் பிரபாகரன் கூறியதை போன்று ஓட்டுக்காக ஐநூறுக்கும் ஆயிரத்தையும் பெற்றுக்கொண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு அடிமையாக கூடிய கூட்டம் கிடையாது. இது சரித்திரம் படைக்கக்கூடிய கூட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தேவாரம் மேட்டுப்பட்டியில் இருந்து மீனாட்சிபுரம் அடிவாரம் வரை கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை அமைத்தார்கள். மீதமுள்ள நாலு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை அமைக்காத அந்த வனத்துறையை கண்டித்தோம், தமிழக அரசை கண்டித்தோம், மத்திய அரசை கண்டித்தோம். இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சொல்லப்போனால் எப்படி பதினெட்டாம் கால்வாய் திட்டம் ஐம்பது அறுபது ஆண்டுகளாக மக்களின் எழுச்சியோடு அந்த திட்டம் நிறைவேற்றியதோ, அதே போன்று நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு மேலாக இரண்டு திராவிட கட்சிகள், அதிமுக ஆட்சியா இருக்கட்டும் திமுக ஆட்சியாக இருக்கட்டும், மாறி மாறி ஆட்சி செய்து இந்த பகுதி மக்களின் அரசியல் செய்து வருகிறார்கள். இனிமேலும் நீங்கள் அரசியல் செய்ய முடியாது. ஏன என்றால் ஒவ்வொரு தேர்தலிலும் நீங்கள் சாக்குலுத்து மெட்டு சாலையை நாங்கள் அமைத்து தருகிறோம் என்று நீங்கள் சொல்லி சொல்லி இந்த பகுதி மக்களை ஏமாற்றியது இனிமேலும் நடைபெறாது. இனி இந்த பகுதி ஏலத்தோட்ட விவசாயிகள் மற்றும் அனைத்து தரப்பு பகுதி மக்களையும் சுற்றுப்பகுதி கிராம மக்களையும் ஒருங்கிணைத்து பாண்டியர்குல வணிகர் சங்கம் அரசை அமைக்கவில்லை என்றால் நாங்களே அமைப்போம் என்று கூறி வாய்ப்பு கொடுத்தவர்களுக்கு நன்றி.
துவக்க அண்ணன் கருப்பை அவர்களை அழைக்கின்றேன்.
தேவாரவாள் பெரியோர்களே, வணிக பெருமக்களே, அன்றாடம் உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்தை சேர்ந்த என் தாய் தமிழ் உறவுகளே, சாக்குழுத்து மெட்டு சாலை என்பது ஏதோ பாண்டியர் உள்ள வணிகர் சங்கத்திற்கோ அதற்காக போராடக்கூடிய நபர்களுக்கு மட்டுமாக அல்ல. இந்த தேவாரம், இந்த தேவாரத்தை சுற்றியுள்ள கிராம பகுதி மக்கள் பொருளாதார வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால், இங்குள்ள வணிகம் செழிக்க வேண்டும் என்றால், இங்குள்ள கூலி தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு பெருக வேண்டும் என்றால் இந்த சாக்குழுத்து மெட்டு சாலை கண்டிப்பாக அமைக்கப்பட வேண்டும். இந்த திருட்டு திராவிடர்கள் ஐம்பது ஆண்டுகளாக ஒரு மக்களிடம் ஒரு கோரிக்கை இருந்தா அதை சொல்லி ஏமாத்தியே ஓட்டு வாங்குறான். திமுக அண்ணா திமுக ஏமாத்தியே ஓட்டு வாங்குறான் அந்த மக்கள்கிட்ட. நாங்கள் வந்தா சாக்குழுத்து மெட்டு சாலை வைப்போம், நாங்க வந்தா பதினெட்டாம் கொண்டு வருவோம். ஆனா எதுவுமே மக்கள் வரி பணத்துல செய்யக்கூடிய எந்த திட்டத்தையும் செய்யறதே இல்லை. ஊழல் செய்யறதுக்கு மட்டும் வழியெல்லாம் தெரியுது. சாராய கடையை திறக்கணும்னா அதுக்கு எந்தெந்த இடத்துல கடை இருக்கு திறக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுது. மக்களை குடிக்க வைக்க எடுக்கிற இந்த அரசாங்கம் ஏன் மக்கள் வாழ்வாதாரத்துல கவனம் செலுத்த மாட்டேங்குது? இதை கவனத்துல கொண்டு இந்த தேவாரம் பகுதி மட்டுமன்றி சுற்று வட்டார கிராம மக்கள் பயன்பெற வேண்டும். சுமார் ஒரு லட்சம் மக்கள் பயன்பெறக்கூடிய திட்டம் இந்த சாக்குளத்து மெட்டுச்சாலை. அறுபது ஆண்டுகளா சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஒன்பது ஆண்டு ஆச்சு. ஆனா அறுபது ஆண்டுகளா திட்டம் போட்டு இந்த பகுதி மக்களை, தேவாரம் பகுதி மக்களை இந்த இருவரும் திராவிட கட்சிகள் திட்டம் போட்டு ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. என் தம்பி சொன்னாங்க, அரசியல் எழுப்போம் எல்லாமே. வர்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களை திரட்டி தேர்தல் புறக்கணிப்பு கண்டிப்பாக சாக்குளத்து மெட்டு சாலைக்கு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு யார் நிறைவேற்றி தருவார்களோ அவர்களுக்கு வாக்களிக்கும் என்று இந்த பகுதி மக்களை கூட்டி ஒரு முடிவெடுத்து சாக்குளத்து மெட்டு சாலைக்கு என்று ஒரு கமிட்டி அமைத்து அந்த கமிட்டியை பாண்டியர் உள்ள வணிக சங்கமும் மற்றும் இனப்பெரு அமைப்புகளையும் ஒன்றாக சேர்த்து மிகப்பெரிய போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்து சாக்குளத்து மெட்டுச்சாலை திட்டம் நிறைவேறும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று கூறிக்கொண்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தில் கவனம் செலுத்த வேண்டும் இந்த அரசுகள், இருபெரும் அரசுகள். சட்டம் என்பது மக்கள் வாழ்வதற்காகத்தான். வனத்துறைக்கு ஒரு சட்டம், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு சட்டம், எந்த மயிரப்படுகிற சட்டம் எவனும் போடல. அரசு அமைச்சதான் சட்டம். அந்த மக்கள் வாழணும்னா அந்த சட்டத்தை எப்படி வேணாலும் மாத்தி அமைக்கலாம். உனக்கு திருடருக்கு சட்டத்தை மாத்தி அமைக்கிற, சாராயங்காத்துக்கு சட்டத்தை மாத்தி அமைக்கிற, கோயில் இருக்குன்னா அதுக்கு சட்டத்தை மாத்தி அமைக்கிற, ஏன் மக்கள் வாழ்வாதாரத்துக்கு சட்டத்தை மாத்தி அமைக்க முடியாதா? கேட்டா சொல்லுவான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வானத்துல இருந்து விழுந்துச்சா? மக்கள் ஓட்டு போட்டாதான் எல்லா கவர்மெண்ட்டும், தமிழ்நாடு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், மக்கள் ஓட்டு போட்டாதான் நீ எம்எல்ஏ, எம்பி. அந்த மக்களுக்காக செய்யணும்னா இந்த திட்டத்தை உடனடியாக செய்து இந்த மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு இருவரும் அரசுகளையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராஜன் தாமஸ் அவர்களை அழைக்கின்றேன்.
சாக்குளுத்து மெட்டுச்சாலை அறுபது ஆண்டு கால இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை. நாங்கள் தொடர்ந்து சாக்குளுத்து மெட்டுச்சாலைக்காக போராடி வருகின்றோம். இந்த பகுதி மக்கள் குறைந்தபட்சம் எண்பது கிலோமீட்டர் பூப்பாறை வழி நெடுங்கண்டம் சென்று வந்தா எண்பது கிலோமீட்டர் ஆகுது. கம்பம் மெட்டு வழி நெடுங்கண்டம் சென்று வந்தா எண்பது கிலோமீட்டர் ஆகுது. இந்த பகுதி மக்களின் வணிகங்கள் செழிக்குதோ இல்லையோ, இந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரங்கள் செழிக்க வேண்டும் என்று சொன்னால் கூலி வேலைக்கு சென்று வருகின்ற மக்களுக்காகவாவது இந்த சாலை அமைக்கப்பட வேண்டும். நாங்கள் சாலை கேட்கும் போது வனத்துறை எங்களுக்கு கொடுக்கின்ற பதில்கள், அந்த பகுதியிலே நீரூற்றுகளும் சோலை காடுகளும் அரிய வகை பறவைகளும் இருக்கின்ற எங்களுக்கு அவங்க தகவல் தர்றாங்க நாங்க கேட்கும் போது. ஆனா அந்த சாலையை நேரடியாக நாங்கள் சென்று பார்க்கும் போது அங்கு நீரூற்றுகளும் இல்லை, அரிய வகை பறவைகளும் இல்லை, சோலை காடுகளும் இல்லை, கருவேல மரங்கள் முளைச்சு கிடக்கு. அந்த பகுதியில மிகவும் தாழ்வான பகுதி. நம்ம கம்பமெட்டு வழி ஏறி போகும்போது குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்துல நம்ம ஏறி போறோம். ஆபத்தான பாதை. குமுளி பாதை வழி போகும்போது இன்னைக்கு சபரிமலை சீசன், போன வாரம் வண்டி பெரியார் போய் வர அந்த பகுதியில வரவே முடியல. குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. பதினஞ்சு கிலோமீட்டர் குமுளியில இருந்து லோயர் வந்து அடைகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. இந்த சபரிமலை சீசன்ல இந்த பகுதியில ஒரு வழி பாதையா மாற்றி இந்த சாக்குளத்து மெட்டு சாலை மிகவும் தாழ்வான பகுதி, எளிமையாக சென்று வரக்கூடிய பகுதி, வெறும் நாலு கிலோமீட்டர். இதை அறுபது ஆண்டுகளா இந்த ஆண்டுகிட்டு இருக்க திராவிட கட்சிகள் மக்களை ஏமாற்று வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இனிமேலும் இந்த பகுதி மக்களை ஏமாற்ற முடியாது, தமிழர்களை ஏமாற்ற முடியாது, திராவிடர்களை தமிழர்களை ஏமாற்ற முடியாது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி.
அரசுகள் செய்ய வேண்டியது அந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வேலை. ஆனால் நாம் எதையெல்லாம் வேண்டாம் என்கிறோமோ அதையெல்லாம் கொண்டு வந்து திணிப்பார்கள். நாம் எதையெல்லாம் வேண்டும் என்போமோ அதை கொண்டு வர மாட்டார்கள். நீங்க பாத்துக்கங்க, தேவாரத்துல இரண்டு சாராய கடை, ஏற்கனவே ஏற்கனவே இரண்டு சாராய கடை இருந்துச்சு. இருக்கிற சாராய கடைகளை குடிச்சு குடிச்சு எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கியா, வேணாம்டான்னு சொன்னா மூணாவதா ஒரு சாராய கடை கொண்டு போய் ஒரு மூக்குல வச்சு கொண்டு போய் வைக்கிறான்.
யார் கேட்டு போராடுறா? குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாத நாட்டுல எந்த நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் குடிக்கிறதுக்கு சாராயத்தை கொண்டு வந்து சாராய கடை கொண்டு வந்து வைக்கிறான். ஏன்? மக்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறிவிடக் கூடாது. உங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறிவிட்டால் அவன் ஓட்டுக்கு அன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஐநூறு ரூபாயும் ஆயிரம் ரூபாயும் பெரிதாக உங்களுக்கு தெரியாது. அவன் கொடுக்கிற ஒரு ஐநூறு ரூபாய் இரண்டாயிரம் ரூபாயாக தெரியும். நாலு ரூபாய் நாலு ஓட்டு இருந்தா, உங்க வீட்டுல நாலு ஓட்டு இருந்தா ஐநூறு ரூபாய் வந்து இரண்டாயிரம் ரூபாய் பெருசா தெரியும். அந்த நேரத்துல வாங்கிட்டு நாம தான் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டோமே, கொடுத்து விட்ட காசுக்காக எப்படியாவது ஓட்டு போட்டு விடுவோம் என்று சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு விட்டோமே. ஓட்டை போட்டுட்டு அவன் காலில் விழுந்து கிடக்குது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீட்டினோ திட்டம் இங்க வேணாம்னு சொன்னா கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் சாலைகளை போட்டு இன்னும் அங்க வேலியை போட்டு அமைச்சு வச்சிருக்கான் அமைச்சு வச்சிருக்கான். அதை கொண்டு வரவே தீர்வோம். ஏன்னா எந்த ஒரு நலத்திட்டத்தையும் இவர்கள் கொண்டு வர மாட்டார்கள். நலத்திட்டம் என்றால் சாக்குளுத்து மெட்டு சாலை நலத்திட்டம் எப்படி? இங்க இருந்து முன்னூறு ரூபாய் கூலிக்காக இந்த மக்கள் உயிரை பணைய வைத்து தன் உயிரை பணைய வைத்து தன் மக்கள் தன் குடும்ப வாழ்வை செழிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக கணவன் சம்பாதிக்க மாட்டான். கணவன் குடிச்சு விட்டு வீட்டுல குடிச்சு விட்டு வீட்டுல குப்புற படுப்பான். அந்த பெண்கள் தன் உயிரையே பணயமாக வைத்து முன்னூறு ரூபாய் கூலிக்காக போடி வெட்டு வழியாகவும் கம்ப வெட்டு வழியாகவும் சென்று வேலைக்கு செல்கிறார்கள். அந்த நேரத்தில் விபத்து நடக்கிறது. எண்ணற்ற உயிர்கள் பயிர் பறி போயிருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் ஒவ்வொரு உயிரும், ஒரு ஆண் செத்து விட்டா கூட ஒரு பெண் அந்த குடும்பத்தை காப்பாற்றி விடுவாள். பெண் செத்து போனா அந்த குடும்பம் நாசமா போகும். இது தெரியாதா இந்த அரசாங்கத்துக்கு? அரசாங்கத்துக்கு தெரியாதா? நாங்க என்ன இந்த இந்த வழியா போய் பூரா கஞ்சா விற்கவே அபின் விற்கவும் இந்த சாலையை கேட்கிறோம். மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அவன் ஐநூறு ரூபாய் கூலிக்கு முன்னூறு ரூபாய் பெண் கூலிக்காக தானே இந்த வழியா கேட்கிறோம். வேற எதுக்காக கேட்க போறோம்? இந்த மக்களுக்காகத்தான் கேட்கிறோம். இதை எம்ஜிஆர் அரசாங்கம் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அரசுகள்ல வெளியிட்டாங்க. திட்டத்தையோ இந்த அரசின் அரசின் அரசோட அந்த முடிவையோ ஏற்காம விட்டால் என்ன பாயும்? அந்த சாதாரண மக்கள் மீது மிகப்பெரிய சட்டம் பாயும். அவனை கைது பண்ணுவார்கள். ஆனா அரசாங்கத்தின் மீது இந்த இந்த திட்டம் பாயும் வாய்தா கிடையாது.
கேடுகட்டு போய் கிடக்கு. இந்த வனத்துறை அங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டை கட்டி வச்சிருக்கு. எவனுடைய அனுமதியும் இல்லாம ரெஸ்டாரண்ட்டை கட்டி வச்சிருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, மருதம், முல்லை, நெய்தல், பாலை என்று ஐவகை நிலங்கள் இருக்கு. முல்லை நிலம் என்று ஒரு நிலம் இருந்தது, காடும் காடு சார்ந்த இடமும் என்று. வனத்துறை என்ற வனத்துறை என்ற வனத்துறை எங்கு என்று அரசாங்கத்தால் கட்டமைக்கப்பட்டு வனத்துறை வந்ததோ அன்னைக்கே அந்த முல்லை நிலம் முடிஞ்சு. முல்லை நிலம் இல்லாமல் போனது, காடும் காடு சார்ந்த இடமும் இல்லாமல் போனது. ஆடு மாடுகள்லாம் அங்க போய்கிட்டு இருக்கும்போது அந்த காட்டுக்குள்ள உள்ள நுழையவே முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே பாலைவனம் மாதிரி கிடக்கு. ஆடு மாடுகள் போனா தான் அந்த பாலை அந்த காடு வந்து செழிப்பா இருக்கு. இப்ப அப்படியா கிடக்கு? பாலைவனமாய். உயர்ந்த உயர் ரக மரங்களே கிடையாது, உயர் ரக மரங்களே கிடையாது. வருடந்தோறும் லண்டானா லண்டானா என்ற செடியை ஒழிப்பதற்காக வருடந்தோறும் வனத்துறைக்கு ஒரு ஒரு தொகை ஒதுக்கப்படுகிறது. அந்த தொகையெல்லாம் வச்சு வாங்கி தின்று விட்டு அந்த அந்த செடியை ஒழிக்கிறது இல்லை. அந்த செடி மற்ற வகை மரங்களை பூரா வளர விடாமல் செய்யும். அதை ஒழிக்கிறது கிடையாது. இவங்க வாங்கி தின்று விட்டு வாக்கட்டை ஓட்டி விட்டு இருக்கிறவனுக்கு அங்க ரெஸ்டாரண்ட் கட்டுறதுக்காக இடத்தை கொடுத்து கொடுத்து விட்டு இந்த சாலையை அமைக்க விடுறது இல்ல. ஏன்னா ரெஸ்டாரண்ட் தனி முதலாளிக்கு ரெஸ்டாரண்ட் கட்டுறதுக்கு தான் அந்த இடம் இருக்கு. எங்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு அந்த சாக்குழுத்து மெட்டு சாலை கிடையாதா? எனவே இந்த கோரிக்கையை இன்று வெறும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம். அடுத்து பாண்டியர் குல வணிகர் சங்கம் பெரும்பெரும் நீங்கள் அரசாங்கம் எதிர்பார்க்காத அளவுக்கு எங்களுடைய திட்டங்களும் அதனுடைய போராட்டங்களும் இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கும் உறவுத்துறை வந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும், உளவுத்துறை அதிகாரி அவர்களுக்கும், அனைவருக்கும், பாண்டியர் உழவன் பத்திரிகை நண்பர் அவர்களுக்கும், வந்திருக்கும் மக்கள் நண்பர் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.